அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை கவலையுடன் அவதானித்து வருகின்ற கனேடிய வர்த்தக குழுக்கள் ஒரு ஒப்பந்தத்திற்கு அவசரப்பட வேண்டாம் என்று சொல்லி கூறியிருக்கிறார்கள். இருப்பினும் இந்த நிச்சயமற்ற தன்மை தங்களது உறுப்பினர்கள் மீது, அதாவது வியாபாரிகள் மீது கடுமையான சுமையை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பல கனேடிய பொருட்கள் மீது ஒரே இரவில் முப்பத்தி ஐந்து சதவீத வரிகளை விதித்ததை தொடர்ந்து கனடாவின் சிறு வணிகங்கள், எஃகு உற்பத்தியாளர்கள் மற்றும் பலவற்றை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற குழுக்கள் கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு ஒருமித்த செய்தியை வெளியிட்டார்கள். ஒரு மோசமான ஒப்பந்தத்தை விட ஒப்பந்தமே இல்லாமல் இருப்பது சிறந்தது என்று அவர்கள் தெரிவித்தார்கள். குறிப்பாக இந்த நிலைப்பாட்டை கனேடியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மற்றும் கனேடிய சுயாதீன வர்த்தக சம்மேளனம், அதாவது சிஎஃப்ஐபி ஆகியவையும் இதே நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது. இதேபோல நேயர்களே, யூனிஃபோர் தொழிற்சங்கத்தினுடைய தலைவரான லானா பெயின் இந்த அமெரிக்க வரிகளானது தொழிலாளர்கள் மற்றும் கனேடிய வணிகங்கள் மீது ஏற்படுத்தும் தாக்கத்தை குறைத்து மதிப்பிட முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார். வர்த்தக போர் தொடங்கியதிலிருந்து பணி நீக்கங்கள் மற்றும் வேலை நேர குறைப்புகள் அரங்கேற்றப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இது அமெரிக்க ஜனாதிபதியால் விளையாடப்படுகின்ற ஒரு மிரட்டி பணம் பறிக்கும் விளையாட்டு என்று சொல்லி மூன்று லட்சத்து பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பெயின் தெரிவித்திருக்கின்றார். வாகன தொழில், வனத்துறை தொழிலாளர்கள், எஃகு தொழிலாளர்களை நாம் கைவிடும் நிலைக்கு அவர் பயன்படுத்தும் தந்திரங்களை நாம் அனுமதிக்க முடியாது என்று அவர் தெரிவித்தார். அலுமினியம், முக்கிய கனிமங்கள், மின்சாரம், எண்ணெய் மற்றும் பொட்டாஷ் ஆகிய பலம் கனடாவிடம் இருப்பதாகவும் அவற்றை பதிலடி கொடுக்க பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தியை கனடாவின் அமெரிக்க தூதர் மற்றும் பிரதமர் அலுவலகத்திடம் மீண்டும் வலியுறுத்துவதாகவும் அவர் கூறியிருந்தார். நாம் இப்போது ஒரு எல்லையை வரையறுத்து கனடாவிடம் நிறைய பலம் மற்றும் செல்வாக்கு உள்ளது என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். மேலும் நாம் அவற்றில் சிலவற்றை பயன்படுத்த வேண்டியும் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தற்போது அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாக உயர்நிலையில் இருக்கின்ற தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கின்ற முதலீட்டாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் இரண்டு தரப்பும் கூட இந்த வர்த்தக போருக்கு கனடிய அரசுக்கு ஆதரவு நிலையை எடுக்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பது நிச்சயமாக கனடாவினுடைய பேரம் பேசும் திறனை அதிகரிக்கும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.